ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அது தெரியும். நேற்று அகமதாபாத்தில் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஏர் இண்டியா விமானம் வந்து கிளம்பியிருக்கு. கிளம்பின ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே உயர பறக்கவே முடியலை. உயர பறக்கலாம் முயற்சி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பறக்க முடியாமல் அங்கேயே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சு. ஒரு ஹாஸ்டலில் மோதி அதில் வந்து நிறைய பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. விமானவங்க வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க. விமானத்தில் வேலை பார்க்க எல்லாருமே சேர்த்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது ஒத்தே ஒருத்தர் மட்டும் எப்படியோ வந்து தப்பிச்சிட்டாரு. அவர் வந்து என்ன சொல்லலாம், அவசரமாக அந்த சமயம் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அது கீழே விழ போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சடக்குன்னு நான் குதிச்சிட்டேன்னு சொல்கிறாரு. அவர் மட்டும் எப்படியோ வந்து தப்பிச்சிட்டாரு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதே மாதிரி இன்னொரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஆயிடுச்சாம், அதனால் லேட்டாக வந்திருக்காங்க. ஆனால் விமானிகள் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக ஆயிடுச்சு நான் ஏறணும்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் ஏற்ற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நானும் பிழைச்சிட்டேன், ஒருவேளை நான் ஏறி இருந்தால் என்ன ஆயிருக்குன்னு சொல்லி அவங்களும் ஷாக்காயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு டாக்டர் தம்பதி வந்து பார்த்திங்கன்னா அவங்க க மூணு குழந்தைகளோடு வந்து லண்டன் வந்து போகிறாங்க. மூணு குழந்தை, ஒரு பொண்ணு ரெண்டு பையன், கண்ணை வச்சு அங்கேயே செட்டில் ஆகலாம் போகிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் செல்ஃபி எடுக்கலாம்னு சொல்லி எடுத்து போட்டிருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இறந்து போன ஒவ்வொருத்தரையாக பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. அங்கே வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே கண்ணீர் விட்டு அவங்க தாயை உறவுக்காரங்க எல்லோரும் கதறி கண்ணீர் விட்டு வந்து துடிச்சிருக்காங்க. வந்து பத்து நிமிஷம் லேட்டாக போனதுனால தான் வந்து பழச்சிருக்காங்க. ஒருவேளை அவங்க உள்ளே விட்டுருந்தாங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னு நினச்சி எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்து சொல்கிறாங்க. இப்படி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் ராஜஸ்தானை சேர்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவங்க கணவர் வந்து வெளிநாட்டில் படிக்கிறேன்னு போயிட்டாரு. சரி கணவன் கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவும் அவரை அனுப்பியிருக்காங்க. சரி சொல்லி அவங்க வந்து கிளம்பியிருப்பாங்க. அவர் கூட நம்ம வாழலாம்னு சொல்லிட்டு வந்து கிளம்பியிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த ஃப்ளைட்டில் தான் வந்து போயிருக்காங்க. போயிருக்கு போனவங்க வந்து பார்த்திங்கன்னா இல்லாமே போயிட்டாங்களே, நீ கதறி துடிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தர் கதையை கேட்கும்போது நமக்கே மனசு வந்து பதறுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து பத்தனம்திட்டா அப்படிங்கிற மாவட்டத்தில் வந்து நர்ஸு ரஞ்சிதா வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லண்டனில் நர்ஸு வேலை இருந்தது. ஆனால் அங்கே வந்து செல்கிறான் அப்படி அங்கே வந்து நம்ம போகலாம் அப்படி சொல்லிட்டு ஏர் இந்தியா விமானத்தில் தான் வந்து போயிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேலை பார்த்துருந்தாங்களா, அவங்களுக்கு கேரளாலே வந்து பார்த்திங்கன்னா இவ கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சான். லண்டனில் வேலை பார்த்தவங்க சரி நம்ம குடும்பத்தோடு இனிமேல் இருக்கலாமே. அவங்களுக்கு வந்து ஏழாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் படிக்க ரெண்டு குழந்தைகள் வந்து இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்போ நம்ம இன்னும் வெளிநாட்டில் இருக்கா வேலை பார்க்குறோம், அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போ வந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃப்ளைட்டில் வந்து க கிளம்பியிருக்காங்க. கிளம்பிற நேரத்தில் தான் அவங்களுக்கு இப்படி ஒரு இது நடந்தது.
அது மட்டும் இல்லை, இப்படி ஒவ்வொருத்தராக ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல நமக்கே வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. இப்படியா இருக்குது, இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற நேரத்தில் எப்படி வந்து எப்படி இவங்க வந்து இப்படி பார்க்காம இருந்தாங்க அப்படி சொல்லி எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க. அந்த இப்போ இன்னொருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் இன்னொரு பொண்ணுக்கு சீட்டு கிடச்சிருக்கு. அவங்க அம்மா அப்பாலாம் சரி படிக்கிறதுக்கு அனுப்பலாம்னு சொல்லி வந்து படிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க, அனுப்பியிருக்காங்க. அந்த சமயம் தான் அவங்க வந்து இப்படி இல்லாமல் போயிட்டாங்க. அவங்க கதறி துடிக்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து கொடுமையானது, அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி வந்து இறந்துட்டாங்க. சரி வந்து நம்ம காரியம் பண்ணலாம் சொல்லி வந்திருக்காரு. அங்கே வந்து காரியம்லாம் அவருக்கு ரெண்டு சின்ன மூணு வயசு அஞ்சு வயசு குழந்தைகள் இருக்குது. ரெண்டையும் லண்டனில் விட்டுட்டு வந்திருக்காரு. அவங்களையும் கூட்டிகிட்டு வரோன்னா சொல்லி அங்கேயே விட்டுட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியோட இறுதி காரியத்துக்கு வந்திருக்காரு. தன்னுடைய மனைவி இறுதி காரியம் பண்ணிவிட்டு அவர் வந்து இந்த ஃப்ளைட்டில் வந்திருக்காரு. இப்போ அவரும் மறைஞ்சு போயிட்டார். இப்போ ரெண்டு குழந்தைகளும் லண்டனில் வந்து அம்மா அப்பா இல்லாமல் தனியாக வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தர் கதையை கேட்க கேட்க நமக்கு வந்து மனசு பதறுது. அந்த அளவு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, நிறைய கனவுகளை சுமந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து அதில் வந்து போயிருக்க. அப்படி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பொண்ணுங்க, பையங்க, அது போக கொ குழந்தைங்க, இப்படி ஒவ்வொருத்தரும் போயிருக்காங்க. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் வந்து பார்த்தா அந்த விமா அது மட்டும் இல்லாமல் இந்த விமானம் வந்து கீழே விழுந்த இடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் டாக்டருக்கு படிக்கிற இந்த ஹாஸ்டல் மேலே விழுந்ததுனால சாப்பாட்டு நேரம் எல்லோரும் வந்து சாப்பிட்ருக்காங்க. அங்கே வந்து இல்லை ஐம்பது அறுபது ப பையங்களுக்கு வந்து காயம் ஏற்பட்டுருச்சு. அது மேலே வந்து திடீர்னு விழுந்ததுனால காயம் ஏற்பட்டுச்சு. அதில் கூட நாலஞ்சு பேர் வந்து நிறைய பேர் காயம் ஏற்பட்டுச்சு. இப்படி வந்து பார்த்தா அந்த விமானத்தோட இதே கதையை கேட்க கேட்க நமக்கு மனசே வந்து கஷ்டமாக இருக்குது. எப்போவுமே எல்லாருமே அதுதான் சொல்லுவாங்க, யாருக்கு எப்போ வந்து ஒரு நேரம் வரும் அப்படின்னு கடவுள் தான் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோசியர் கூட வந்து சொல்லியிருக்காங்க, விமானம் தேவ ஏற்பட போகுதுன்னு ஏற்கனவே வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து கிளம்பின நேரத்தில் எப்படி கட்டுப்பாடு இழந்தது, அவங்க க கவனிக்கலையா அப்படின்னா எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து கிளம்பி இருக்குது. கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் கிளம்பி நேரம் ரெண்டு நிமிஷத்தில் மேலே பறக்கலாம் வந்திருக்கு. அப்போ தான் அந்த விமானம் வந்து மேலே பறக்க மாட்டேன் அப்படின்னு இருந்திருக்கு. ரெண்டு பற பறந்த உடனே அவங்க வந்து நேராக வந்து விமானத்தை இயக்கியிருக்காங்க. உடனே கட்டுப்பாடு சொல்ல சொல்லியிருக்காங்க, இது மேலே பறக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் வந்து கட் ஆகிடுச்சு. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்டே ரெண்டு நிமிஷம்தான் இருக்காது, அப்படியே வந்து கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்க்க பார்க்க அதான் சொல்லுவாங்க, இருக்கிற தண்ணியும் எல்லோரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற தண்ணி என்றைக்குமே நம்ம சந்தோஷமாக இருக்கணும். எப்போ யாருக்குன்னு வந்து கடவுள் வந்து வச்சுருக்காருன்னு யாருக்குமே வந்து தெரியாது. ஏன்னா எத்தனை பேர் கனவுகளை சுமந்துக்கிட்டு இந்த ஃப்ளைட்டில் போயிருக்காங்க, எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்கள் வந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே எப்படி செதஞ்சு போத்து பார்த்தீங்களா? அதனால் இருக்கிறது வந்து எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருங்க, சண்டை போடாமல். வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.